மக்களவைக்கு தேர்வாகியுள்ள புதிய எம்பிக்களில் 504 பேர், அதாவது 93% பேர் கோடீஸ்வரர்களாக உள்ளனர் என்று ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. முந்தைய மக்களவையில் 88% உறுப்பினர்கள் கோடீஸ்வரர்களாக இருந்தனர். தமிழகத்தில் ஜூன் 12ஆம் தேதி வரை ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நம்பர் பிளேட்டுகளில் ஸ்டிக்கர்கள் ஒட்டி போக்குவரத்து விதிமீறலில் ஈடுபடும் அனைத்து வித வாகனங்களையும் பறிமுதல் செய்ய தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரயிலில் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் பாஜக நிர்வாகி கேசவ விநாயகத்தை தேவைப்பட்டால் நீதிமன்ற அனுமதியுடன் மட்டுமே விசாரணைக்கு அழைக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் மீன் வியாபாரி உட்பட 2 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையில் மழை காரணமாக 35 விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. சூறைக்காற்றுடன் பெய்த மழை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. வரும் 9ஆம் தேதி தமிழகம் மற்றும் அண்டை மாநிலங்களில் இருந்து சென்னை திரும்புவதற்கு வசதியாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் 705 சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களில் இருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கிட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் ஆம்னி பேருந்துகளில் பயணிகள் கூட்டம் நிரம்பி வருகிறது. ரயில்களில் முன்பதிவு இல்லா பெட்டிகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. பேருந்துகளிலும் இதே நிலை நீடிக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே பையூர் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் ஆடு ஒன்றின் கழுத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai யின் படத்தை அணிவித்து சிலர் அழைத்து வந்தனர். பின்பு ஆட்டை நடுரோட்டில் அதன் தலையை வெட்டி சாகடித்தனர். அப்போது annamalai க்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். இந்த வீடியோ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள வாட்ஸ்அப் குழுக்களில் வைரலானது. இந்த வீடியோ காட்சிகளால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் KSG Sivaprakash தலைமையில் நிர்வாகிகள் கிருஷ்ணகிரி மாவட்ட போலீஸ் சூப்பரண்டு அலுவலகத்திற்கு சென்று கூடுதல் போலீஸ் சூப்பரண்டு சங்குவை சந்தித்து புகார் மனு கொடுத்தனர். அதில் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக வந்த தகவலை பார்த்து அதிர்ச்சி அடைந்தோம். அதில் சில சமூக விரோதிகள் ஆடு ஒன்றை நடு ரோட்டில் வெட்டி அதன் ரத்தத்தை பாஜக கட்சியின் மாநில தலைவர் annamalai புகைப்படத்தின் மீது தெளித்துள்ளனர். மேலும் annamalai ஆடு பலியாடு என்று கோஷமிட்டு அதை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பரப்பி வன்மத்தையும் பிரிவினையையும் மக்களிடையே பயத்தை ஏற்படுத்தும் வகையில் செய்துள்ளனர். மேலும் annamalaiக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் வகையில், பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இந்த சம்பவத்தில் 10 பேர் ஈடுபட்டுள்ளனர், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் புகார் மனு கொடுத்துள்ளனர். திமுக எம்பி தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கில் பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் நீதிமன்றத்தில் ஆஜரானார். நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் 75% தயாநிதி மாறன் செலவு செய்யவில்லை என வினோஜ் பி செல்வம் குற்றம் சாட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது. பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் தாலுகா டி களத்தூர் கிராமத்தில் குடிநீர் கேட்டு பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சென்னை விமான நிலையத்தில் முகத்தை அடையாளம் காணும் டிஜி யாத்ரா தொழில்நுட்பம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய வசதி மூலம் காத்திருப்பு நேரம் குறையும் என்று கூறப்படுகிறது. பாஜக எம்பியும் நடிகையுமான கங்கனா ரணாவத்தை சண்டிகர் விமான நிலையத்தில் மத்திய தொழிலக பாதுகாப்பு படை பெண் காவலர் கன்னத்தில் அறைந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக எம்பிக்கள் கூட்டத்தில் பங்கேற்க டெல்லி புறப்படுவதற்கு கங்கனா ரணாவத் சண்டிகர் விமான நிலையம் வந்தார். விமானத்தில் ஏறும் முன் நடத்தப்பட்ட பாதுகாப்பு சோதனையின் போது அங்கிருந்த மத்திய தொழிலக பாதுகாப்பு படையின் பெண் காவலர் கங்கனாவை கன்னத்தில் அறைந்துள்ளார். மத்திய அரசுக்கு எதிராக போராடிய விவசாயிகளை காலிஸ்தான் பயங்கரவாதிகள் என்று தெரிவித்த கருத்திற்காக கங்கனாவை அந்த காவலர் தாக்கியதாக கூறப்படுகிறது. கங்கனாவை தாக்கிய பெண் காவலர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் வெப்ப அலையின் தாக்கம் குறையாமல் இருப்பதால் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள மருத்துவமனைகள், சுகாதார நிலையங்களில் வெப்பவாத சிகிச்சை அறைகள் தயார் நிலையில் இருப்பதை உறுதி செய்யுமாறு மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இலங்கையில் கொலை குற்றத்திற்காக மரண தண்டனை விதிக்கப்பட்ட சிரமந்த ஜெயமகா என்பவருக்கு முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேனா வழங்கிய பொது மன்னிப்பை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. மத்திய காசாவில் ஆயிரக்கணக்கான அகதிகள் தங்க வைக்கப்பட்டுள்ள ஐநா பள்ளி வளாகத்தில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 35 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் 23 பேர் பெண்கள் மற்றும் சிறுவர்கள். இஸ்ரேலின் செயல்கள் அனைத்தும் சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது என்று ஓமன் அரசு தெரிவித்துள்ளது.